Hi guys, welcome to another video. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா நம்மளோட roomtour தான். ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன் நம்ம ரூமுக்கு வந்து ரீபெயிண்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் எல்லா திங்ஸையும் வந்து பேக் பண்ணணும், ஷிஃப்ட் பண்ணணும்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். சரி, அப்படியே வந்து ஒரு வீடியோவாக போட்டுடலாமே, நம்ம ரூமில் என்ன இருக்குது அப்படின்னு உங்களுக்கு காட்டலாமே அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து நம்ம roomtour வீடியோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். டைம் வந்து நைட் டென் ஓ கிளாக் ஆயிடுச்சு. சரி வாங்க, நம்ம ரூமில் அப்படி என்னதான் இருக்குது, பெருசாக ஒன்றும் இருக்காது, இருக்கிறத உங்களுக்கு காட்டுறேன். சரி வாங்க பார்க்கலாம் நம்ம ரூமில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம டிவிலேருந்து டிவி கீழே ஒரு சில பொருள்லாம் இருக்கும், திங்ஸ்லாம் இருக்கும், அதை வந்து உங்களுக்கு காட்டுறேன். டிவி கீழே வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன பொருட்கள் இருக்குது. அப்புறம் இங்கே கொஞ்சம் திங்ஸ் இருக்குது. அப்புறம் இங்கே கொஞ்சம் பாக்ஸஸ் இருக்குது, கேஜெட்ஸ் பாக்ஸஸ். அப்புறம் இங்கே வந்து நம்மளோட உண்டியல் இருக்குது. ஓகே, இங்கே கொஞ்சம் திங்ஸ் இருக்குது. இது எல்லாத்தையும் உள்ளே என்ன இருக்குது, என்னென்ன பொருள் இருக்குதுன்னு உங்களுக்கு வந்து காட்டுறேன். இது எல்லாத்தையுமே நம்ம வந்து பேக் வேறு பண்ணணும். ஒரு பாக்ஸ் இருக்குது, அதில் போட்டு பேக் பண்ண உங்கள்கிட்ட காமிச்சிட்டு அப்படியே பேக் பண்ணிடுறேன். ஓகே, எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்தாச்சு, பெட்டில் வச்சாச்சு. உங்கள்கிட்ட காமிச்சிட்டு இந்த பாக்ஸில் வந்து அப்படியே பேக் பண்ணணும். சரி வாங்க, என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது பார்த்துட்டு நம்மளோட கம்ப்யூட்டர் டேபிளில் ட்ராவில் அப்புறம் அங்கே என்ன இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். வால்லாம் கொஞ்சம் ரொம்ப அழுக்காயிருச்சு, அதனால தான் இந்த ரூம் வந்து ரீபெயிண்ட் பண்ணுறோம். அதான் இந்த வால். அப்புறம் இந்த வால் வந்துட்டு கொஞ்சம் ஒரு மாதிரி கலர்ஸ்லாம் ஃபேடாக ஆரம்பிச்சிருச்சு இங்கே ஃபுல்லாக, அதனால தான் ரீபெயிண்ட்டு. அப்புறம் அங்கேயும் கொஞ்சம் ஒரு சில பொருட்கள் இருக்குது, அதையும் வந்து உங்களுக்கு காட்டுறேன். ஃபஸ்ட்டு இந்த இதை முடிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம சின்ன சின்ன பொருள்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். இது வந்து நம்மளோட சன்ஸ்க்ரீன் இருக்குது. இது வந்து வெளியே போகிறப்ப எப்பயாச்சும் யூஸ் பண்ணுவேன். ஆனால் மோஸ்ட்லி நான் வந்து மறந்துடுவேன், இன்னும் ஃபுல்லாக இருக்குது. அப்படியே வெளியே போகிறப்ப எப்பயாச்சும் போட்டு போயிட வேண்டியதான். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட பர்ஃப்யூம் இருக்குது. இது ஒரு ஃபாகு. இது இந்த பர்ஃப்யூம் தான் நான் ஃபாகில் இதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் இதெல்லாம் திருப்பி திருப்பி வாங்குவேன். அப்புறம் வந்து ஒரு ஸ்கின், இது ஒரு பர்ஃப்யூம். இது வந்து காலி ஆயிடுச்சு, சும்மா இருக்குது. ஆனால் உள்ள தூக்கி பண்ணோம் இந்த பாக்ஸை இதை. ஓகே, வந்து ரெண்டு கால்குலேட்டர். இந்த கால்குலேட்டர் வந்து ஃபுல்லாக டேமேஜ் ஆயிடுச்சு, ஒரு மாதிரி இருக்குது. அப்புறம் வந்து இந்த கேல்குலேட்டர் வந்து எங்கள் அக்கா யூஸ் பண்ண கேல்குலேட்டர் இன்னும் ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குது. ஆனால் இந்த கேல்குலேட்டர் இந்த மாடல் வந்து யூஸ் பண்ணக்கூடாது காலேஜில். ஸோ அப்படியே சும்மா இருக்குது வீட்டில். அப்புறம் இந்த இது இந்த பாக்ஸ் வந்து பிரிங்கிள்ஸ் பாக்ஸு. பிரிங்கிள்ஸ் வாங்கிட்டு சரி பாக்ஸ் சும்மா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஒரு பெயிண்ட் பண்ணி, இதெல்லாம் பெயிண்டெல்லாம் போயிடுச்சு. இந்த சும்மா பென்னு, அப்புறம் பெயிண்ட் பண்ணுறதுக்கு ப்ரஷஸ்ஸு அதெல்லாம் இருக்குது. வேறு எதுவும் இல்லை, வேறு எதுவும் இல்லை. இந்த பெயிண்ட் ப்ரஷ்ஷு, பென்னு, இந்த ஒரு இது காப்பு இருக்குது, அவ்வளோ. ஓகே, அடுத்து வந்து எல்லோரும் இந்த கப்பை வந்து காஃபி டீ குடிக்கிறதுக்காக யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் நான் வந்து சும்மா பொருள் போட்டு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் இந்த கப்பு. இதில் வந்து சும்மா மேக்னிஃபையர் கிளாஸ் இருக்குது. அப்புறம் வந்து ஒரு சிசர் இருக்குது. அப்புறம் வந்து இது என்னன்னு தெரியலை, என் ரூமில் இருக்கிறது என்ன என்னன்னு எனக்கே தெரில. அப்புறம் இதில் வந்து கொஞ்சம் ஷாம்பு இருக்குது. இதில் எப்படி ஷாம்பு வந்துச்சுன்னு தெரில, எப்படியோ வந்துருச்சு, அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. இது ஒரு சின்ன மிரர், இது வந்து வச்சிருக்கேன் சும்மா. அப்புறம் வந்து ஒரு மூணு புக்கு இருக்குது. இந்த புக்கு எப்படி எங்கள் வீட்டுக்கு வந்துச்சுன்னு தெரில, எப்படியோ வந்துருச்சு. அங்கே சும்மா இருக்கேன்னு சொல்லிட்டு நான் எடுத்து என் ரூமில் வச்சுருக்கேன். Power of your subconscious mind, five A M club, அப்புறம் வந்து ஒத்த வீடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு புக்கு இருக்குது. இது நம்மளோட இது உண்டியல் இருக்குது. இதுக்குள்ளே ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும் இருக்குது, அவ்வளோதான். ம் அப்புறம் வந்து நம்மளோட மொபைல் பாக்ஸு, அடாப்டர் பாக்ஸு, அப்புறம் ஏர்பாட்ஸ் பாக்ஸ் இருக்குது. இது வந்து சும்மா வச்சுருக்கேன், எப்பயாச்சும் சும்மா ஒரு பாக்ஸ் மாதிரி தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து நம்ம வண்டியத்தெல்லாம் துடைக்கிறதுக்கு ஒரு மைக்ரோ ஃபைபர் கிளாத் இருக்குது. அப்புறம் வந்து ஒரு மஃப்ளர் மாதிரி ஒரு இது. இது வந்து நான் ஃபேஸ் வாஷ் பண்ணால் முடி வந்து முன்னாடி வந்து விழுகும், அதுக்காக அப்போ அப்போ ஃபேஸ் வாஷ் பண்ணுறப்போ போட்டுக்குவேன். அதுக்காக இது வந்து யூஸ் பண்ணிப்பேன். இது வந்து வண்டி துடைக்கிறதுக்கு. அப்புறம் நம்மக்கிட்ட வந்து என்னோடய பழைய ஃபோன் பாக்ஸ் ஒன்று இருக்குது, ஒன் ப்ளஸ் நார்டு டூ. இந்த ஃபோன் வந்து வாங்கி ஒரே வாரத்தில் கீழே விழுந்து டிஸ்பிளே போச்சு. அதை வச்சே நான் வந்து டிஸ்பிளே போகலை, டிஸ்பிளே மேலே ஒரு கிளாஸ் இருக்கும், அந்த கிளாஸ் வந்து உடஞ்சி போச்சு. அதை வச்சே நான் வந்து ஒரு எப்படியும் டூ இயர்ஸ் வச்சு அதை அதை வச்சு நான் இது பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அந்த கிராக் விட்டதுலேருந்து அப்படியே கலர் கலராக ரெயின்போ மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சு. ஒயிட் கலரில் ஃபுல்லாக ஃபுல் டிஸ்பிளே போயிடுச்சு. அதனால் அதுக்கப்புறம் தான் வேறு ஃபோன் வாங்கினேன். அடுத்து வந்து நம்மகிட்ட க்ளூ கன் க்ளூ கன் இருக்குது. இது வந்து நான் ஸ்கூல் படிக்கும்போது இந்த கன்று வாங்கணும்னு ஒரு ரொம்ப ஆசை. ஏன்னா ப்ராஜெக்ட் பண்ணுறப்பெல்லாம் நம்ம வந்து யூடியூப்பில் பார்த்தோம்னா இது என்னடா புதுசாக ஏதோ கம்மு மாதிரி கன் மாதிரி வச்சு அதில் கம் வருதே அப்படின்னு நம்ம யோசிப்போம். யோசிச்சு நான் யோசிச்சிருக்கேன், நீங்கள் எப்படின்னு தெரில. சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வாங்கின ஒரு க்ளூ கன் இது. அதோட க க்ளூ ஸ்டிக்கெலாம் இருக்குது இதில், இன்னும் அப்படியே இருக்குது க்ளூ ஸ்டிக்கு, இது க்ளூ கன் வந்து நான் எப்படியும் ஒரு டென்த்தா நைன்த்து படிக்கும்போது வாங்கியிருப்பேன் இந்த கன்று. அப்படியே இருக்குது க்ளூ கன். ஐயோ போச்சு. ஓகே, வந்து ஒரு நம்மகிட்ட ஒரு மூணு பாக்ஸ் இருக்குது. இந்த பாக்ஸில் சும்மா ஏதாவது சின்ன சின்ன பொருட்கள்லாம் போட்டு வச்சுருக்கேன். இந்த ஒயிட் பாக்ஸில் வந்து டேப்லெட்ஸ்லாம் இருக்கும். டேப்லெட்ஸ்லாம் இருக்குது. ஒரு பேராசிட்டமாலு, சிட்ரிசின் அந்த மாதிரி. அப்புறம் இந்த பாக்ஸில் வந்து பேட்ரி, சும்மா காயின்ஸ் அந்த மாதிரி இருக்குது. இந்த விஷயம் நான் உங்கள்கிட்ட சொல்லியே ஆகணும். இந்த இந்த கார்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, சோட்டா பீம் கார்ட்ஸ். இது வந்து நான்
Flashback.
Third படிக்கும்போது வாங்கினது. தேர்டு தேர்டா ஆமாம், தேர்ட் படிக்கும்போது இந்த சோட்டா பீம் கார்ட்ஸ் வாங்கினது. இன்னும் நான் பத்திரமா வச்சுருக்கேன். இது எப்படின்னு தெரில, எங்கே போனாலும் இந்த கார்ட்ஸை வந்து எடுத்துகிட்டு வந்துடுவேன். இருங்க, சோட்டா பீம் கார்ட்ஸ் இன்னும் அப்படியே இருக்குது ஃபுல்லாக. இது வந்து ஒரு நல்ல ஒரு மெமரிஸ். அதுக்கப்புறம் அமௌண்ட்டு, காயின்ஸு அதுன்னு இருக்குது. ஒரு மெஷரிங் டேப் ஒன்று இருக்குது, எதுக்குன்னு தெரில. ம் சரி ஓகே, இந்த பாக்ஸ் அவ்வளோதான். அப்புறம் இன்னும் ஒரு பிங்க் கலர் பாக்ஸ் ஒன்று இருக்குது. இதில் வந்து ரெண்டு வாட்ச் இருக்குது, ரெண்டு வாட்ச்சு. அப்புறம் வந்து ஒரு டபுள் சைஸ் சொல்ல டேப் ஒன்று இருக்குது. இதே மாதிரி சேஞ்சு சில்லற காசு தான் இருக்குது. காயின்ஸ் தான் ஃபுல்லாக. பேட்ரி அது இதுன்னு சும்மா போட்டு வச்சுருப்பேன். அவ்வளோதான் இந்த பாக்ஸ், அவ்வளோதான், பெருசாக ஒன்றும் இல்லை. ம் இது உள்ள வச்சிடலாம். அதுக்கப்புறம் சும்மா ஒரு எம்சில் எம்சில் மாதிரி ஸ்ட்ராங் இது ஒன்று. அவ்வளோதான் கைஸ். டிவி கீழே அவ்வளோதான் பொருள். இப்போ வந்து அந்த செல்ஃபுக்கு போயிடுவோம். அந்த செல்ஃபில் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு அதை எல்லாத்தையும் நான் வந்து எடுத்துகிட்டு வந்துடுறேன், இருங்க. அவங்க இங்கே என்னென்ன இருக்குதுன்னு சொல்லி பார்த்து பார்த்துடலாம்.
ஓகே கைஸ், இப்போ வந்து இதில் வந்து அதே சொன்னேன்ல ஆல்ரெடி வந்து இந்த வால்லெல்லாம் அங்கே பெயிண்ட் பண்ணி வைக்கிறேன்ல, அதுக்கு வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு பெயிண்ட் பாக்ஸு, வாட்டர் கலர், இந்த போஸ்டர் கலர் ஒரு பாக்ஸ் இருக்குது. கலர் எல்லாமே புதுசாக இருக்குது. லைட்டாக தான் யூஸ் பண்ணியிருக்கேன், ரொம்பலாம் யூஸ் பண்ணல, அப்படியே இருக்குது. இது பெயிண்ட் அடிச்சதுக்கப்புறம் நம்ம ஏதாவது வரையலாம். இந்த இந்த ஒரு சுவிட்ச் பாக்ஸில் ஒன்று, இந்த சுவிட்ச் பாக்ஸில் ஒன்று, ரெண்டு இது வரைஞ்சிருக்கேன் ஆல்ரெடி. புதுசாக பெயிண்ட் அடித்ததுக்கப்புறம் வரைஞ்சி உங்களுக்கு காட்டுறேன். இந்த கலர் ஒன்று இருக்குது. அப்புறம் வந்து ரெண்டு வாட்ச்சு. இந்த வாட்ச் வந்து இதுவும் ஓடாது, இதுவும் ஓடலை, ரெண்டுமே பேட்ரி மாற்றினா ஓடும். மாற்றணும் ரெண்டுக்கும் இருக்குது இது ரெண்டும். அடுத்து வந்து இது வந்து நம்மளோட வண்டியோட ஹேண்டில் பேர் ஃபோர்க் ஃபோர்க்கில் மாட்டியிருக்கும். ஃபோர்க் ரைசர் மாட்டுறதுக்காக இதை கழட்டிட்டு ரெண்டு இன்ச் எக்ஸ்ட்ரா போட்டு மாட்டியிருக்கோம். அதோட கழட்டின பார்ட் இது வண்டியோடது. அப்புறம் வந்து இந்த கூலர்ஸ் தான் நான் நிறையா யூஸ் பண்ணுவேன். இது ஒன்று இருக்குது. அப்புறம் வந்து இன்னொரு கூலர்ஸ் ஒன்று இருக்குது. இந்த பாட்டில் வந்து எது ஃபஸ்ட்டு செவன்த் படிக்கும்போது வாங்கினது. இந்த சும்மா அப்பப்போ இப்படி ஆடுமா, நல்லாயிருக்கும் இது ஆடுறப்போ. இன்னும் கொஞ்சம் இல்லை, இன்னும் நிறையாவே இருக்குது. இது போய் மரத்தில் போய் இடிச்சிருச்சு, அதனால் வந்து விங்ஸ் எல்லாமே உடஞ்சிருச்சு. சேம் அதே இது வரைஞ்சிடலாம். அங்கே வந்து நம்மளோட கீழே இருக்குது போர்ட்ரேட் ட்ராயிங். இப்போ வந்து இந்த ட்ராவில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்க, மேக்ஸிமம் எல்லோரும் கெஸ் பண்ணியிருப்பீங்க. இன்ஜினியரிங் படித்த எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா. அப்புறம் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.